நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது லதாக்கும் கேசவனுக்கும் கல்யாணம் ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கு வந்து ஆதி பாரதி வந்து துணை மாப்பிள்ளையாக வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்த வந்து கொளுத்துறதுக்காக வந்து நம்ம மாறு வேஷத்தில் வந்து துரை வந்து கல்யாணத்துக்குள்ளே இறங்கியிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஃபஸ்ட்டு ஆதி கேசவ் எல்லாருமே வந்து கல்யாணத்துக்கு வர்ற மாதிரி காட்டுறாங்க. வெளியிலேயே வச்சுட்டு ஆரத்தியெல்லாம் சுற்றி போட்டுட்டு உங்களுக்கு பெரியவர் வந்து கேட்காரு, கொஞ்சம் நிறுத்துங்க, வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒன்று கேட்கணும் மாப்பிள்ளைகிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார் அந்த பெரியவர். என்ன கேளுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேசவ சொன்னோடனே, ஃபஸ்ட்டு மாப்பிள்ளைக்கு எங்கள் வீட்டு பொண்ணை பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் கேசவ் வந்து அதாவது பார்த்துக்கிட்டே இருக்கார். அதான் சிரிக்காங்க. கேசவ் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பின்னாடி பார்த்தா துணை மாப்பிள்ளையாக வந்து நம்ம ஆதி வந்திருக்காருல்ல, ஆதி இருக்கார். இவங்க இங்கே பார்த்தா துணை பொண்ணா வந்து பாரதி வந்திருக்காங்க. அவர் பெரியவர் கேட்டது என்னமோ கேசவ வந்து லதாவை தான் கேட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர் புது மாப்பிள்ளை புது பொண்ணு மாதிரி நம்ம ஆதி வந்து பின்னாடி இருந்துக்கிட்டு அப்படியே கையை வச்சு சூப்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது பொண்ணு வந்து சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இங்கிட்டு பார்த்தா கேசவும் சொல்கிறாரு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி நிறுத்துங்க, அதுக்கடுத்து வந்து பொண்ணுக்கு பையனை பிடிச்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஃபஸ்ட்டு வந்து அங்கிட்டு பார்த்தா மண்டையை, அதாவது வெக்கப்பட்டுக்கிட்டே மண்டையாட்டுவாங்கல்ல, அது மாதிரி வந்து அங்கிட்டு பாரதி வந்து தலையை குனிஞ்சிக்கிட்டே வெக்கப்பட்டுக்கிட்டே தலையாட்டுற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு லதா வந்து ஓப்பனாக சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. எனக்கும் மாப்பிள்ளை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இப்போ எல்லாருமே வீட்டுக்குள்ளே போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாருமே வீட்டுக்குள்ளே போய் கல்யாண ஃபங்க்ஷன் எல்லாம் ஆரம்பித்து எல்லாமே தடப்படலாம் நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து நம்ம ஆதி வந்து கையில் ஒரு மோதிரம் மாதிரி வச்சுருக்காரு. அந்த கல்யாண வீட்டில் வச்சே வந்து பாரதிக்கு வந்து கையை பிடிச்சி அந்த மோதிரத்தெல்லாம் போட்டு விட்றாரு. அடுத்து எல்லாருமே சாப்பிடுங்க, அதுக்கடுத்து கல்யாண வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி எல்லாருமே சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவுறதுக்கு ஆதி வராரு. பக்கத்துலேயே வந்து பாரதியும் வராங்க. கை கழுவிட்டு கர்ச்சிப் எதுவும் இல்லாமல் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க நம்ம ஆதிக்கு. உடனே டக்குன்னு நம்ம பாரதியோட சேலை எடுத்து சேலையில் வந்து கை துடைக்கிற மாதிரிலாம் காட்டுறாங்க. இப்படிலாம் போய்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தா டக்குன்னு ஒரு மூஞ்சியை மறைச்சிக்கிட்டு யாரோ வர்ற மாதிரி காட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம துரை வர்றாரு. துரை வந்தவொடனேயும் பாரதி ஆதி சந்தோஷமாவா இருக்கீங்க, எனக்கு கிடைக்காத பாரதி வந்து யாருக்குமே கிடைக்கக்கூடாது, அதனால் அந்த கல்யாணத்திலே வச்சு நான் வந்து பாரதியை வந்து கொளுத்த போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.